கண்ணா பண்டரிபுரம் போக பாதை ஒன்று தேடினே, கைவிலங்கு கால் விலங்கில் கவலை கொண்டு வாடினே. அருள் புரி கண்ணா ஹரே பாண்டுரங்கா, ஹரே பாண்டுரங்கா, ஹரே பாண்டுரங்கா, ஹரே கிருஷ்ண நந்தா, ஹரே நந்த கோபாசி ஆனந்த ரூபா, ஹரே பாண்டுரங்கா, ஹரே கிருஷ்ண நந்தா, ஹரே நந்த கோபாசி ஆனந்த ரூபா. பாஞ்சாலி தேவிக்கு நீ தந்த சேலை, ஓர் பாமாவை நீ கொண்ட கல்யாண மாலை. பாஞ்சாலி தேவிக்கு நீ தந்த சேலை, ஓர் பாமாவை நீ கொண்ட கல்யாண மாலை. பொன்தேராக வர வேண்டும் நான் தேடும் நேரம், உன் தேர் கொண்டு வர வேண்டும் என் நெஞ்சின் ஓரம். ஜெய ஜெய விட்டல பாண்டுரங்கா, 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 ஜெய ஜெய விட்டல பாண்டுரங்கா.
கன்று குரல் தேடி வரும் பசுவானே, நான் பண்டரிபுரம் விட்டு வரலானே.
அவனை உட்கார சொல்லு, வேஷத்தை நீ கட்டு.
ஐயா பெரியோர்களே, உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. எனக்கு ஒரு கையும் காலும் வர்றது இல்லைங்க. நான் எப்படி கிருஷ்ண வேஷம் போட முடியும்? கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நீங்க திருப்தி ஆகிற வரைக்கும் நான் பாடுறேன்.
கன்று குரல் தேடி வரும் பசுவானேன் நான் பண்டரிபுரம் விட்டு வரலானே. மாணிக்க தேர் கொண்டு தரலானே. மாணிக்க தேர் கொண்டு தரலானே. குலமங்கை உன் சேவை கண்டு துணையானே. கன்று குரல் தேடி வரும் பசுவானே நான் பண்டரிபுரம் விட்டு வரலானே. கண்ணனை நினைத்தார்க்கு துயரில்லை, அவர் கர்மத்தில் ஒரு நாளும் தவறில்லை. எங்கெங்கும் எப்போதும் இருப்பவன் நான் என்ற ஏழையின் குரல் கேட்டும் வருபவன் நான். கொடுமையில் மனம் வாடும் குலமகளே, நான் கோவிலுடன் இங்கு வந்தேன் திருமகளே. கோவிலுடன் இங்கு வந்தேன் திருமகளே. கன்று குரல் தேடி வரும் பசுவானேன் நான் பண்டரிபுரம் விட்டு வரலானே.
ஆஹா, என்ன பிரமாதம்! Once more, once more.
என்னடா ரசிக்கிற? என்ன விட அவன் பெரிய நடிகனோ?
டேய், நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அவன் அதுக்குன்னே பிறந்த வந்தான்டா.
என்னடா பெருசா அப்படி நடிச்சுட்டான்?
பணம் கொடுத்து ஆள் வச்சு கைதட்டி பேர் எடுக்கிறவன் நீ. ஆனா அவன் தன் நடிப்பால நாட்டுல துடிப்பு ஏற்படுத்தணும் அந்த ராஜு.
என்னடா எங்க பாட்டியை ஐயா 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 ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருக்கு. என் ரசிகர்களை விட என் விரோதிகளுக்கு தான் அதிக மதிப்பு கொடுப்பேன். ஏன் தெரியுமா? அவங்க என்ன திட்டுறதுனாலதான் என்னால என் கலையை வளர்த்துக்க முடியுது. நான் இப்ப பொழுதுபோக்குக்காக இங்க வரலையா, வயிற்று பொழப்புக்காக பாட வந்திருக்கேன். கொஞ்சம் கலாட்டா பண்ணாம இருக்கீங்க? கொஞ்சம். கலைஞனையும் கலையையும் பொக்கிஷமா நினைக்கிற இந்த நாட்டுல இந்த நிலைமை வந்துருச்சா? ரொம்ப சந்தோஷம். என் எதிரிங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்க என்ன கல்லால் அடிக்கல, நான் கட்டுற கலை கோயிலுக்கு அஸ்திவாரம் போட உதவி செய்யறீங்க. எதிர்ப்புல நீங்க எரியிற சாணத்தை எல்லாம் எருவா போட்டு அதுல வளர்த்த கலை என் கலை. இந்த மேடையில தான் நான் சாகணும்னு விதி இருந்துச்சுன்னா அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாங்க, முன்னால வா. ஏன் கோழ மாதிரி எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? தண்ணி திந்து போச்சா இன்னும் இருக்குதா? இதோ நான் கொடுக்கிறேன். இதோ.